வணக்கம் மக்களே, மூத்த குடிமக்களுக்கு அரசாங்கம் வெளியிட்ட மிக மிக மகிழ்ச்சியான அறிவிப்பு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள்.
இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூத்த குடிமக்கள் ஒரே ஒரு முறை பணத்தை டெபாசிட் செய்வதன் மூலம் வீட்டில் இருந்தபடியே 12 லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். எப்படி என தெரிந்து கொள்ளுங்கள். போஸ்ட் ஆஃபீஸ் சேமிப்பு திட்டம் மூலம் வீட்டிலிருந்து ரூபாய் 12 லட்சம் வரை சம்பாதிக்கலாம். மூத்த குடிமக்களுக்கு குட் நியூஸ். ஓய்வூதியத்திற்கு பிறகு முதியோர்களுக்கு அதிகபட்ச நன்மை வழங்க மத்திய மாநில அரசுகள் பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதில் ஒன்று முதியோர் சேமிப்பு திட்டம். இது 0% ரிஸ்க் கொண்ட ஒரு டெபாசிட் திட்டமாகும். இதில் முதியோர்கள் ஒரே ஒரு முறை மட்டுமே பணத்தை டெபாசிட் செய்தாலே வீட்டில் இருந்தபடியே வட்டி மூலம் சம்பாதிக்க முடியும். இந்த திட்டத்தின் மூலம் முதியோர்கள் வட்டி மூலம் மட்டும் 12 லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். இந்த திட்டம் ஒரு டெபாசிட் திட்டமாகும். இதில் ஒரு நிலையான தொகை 5 ஆண்டுகளுக்கு டெபாசிட் செய்யப்படுகிறது. முதியோர்கள் இந்த திட்டத்தில் அதிகபட்சமாக 30 லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்யலாம். அதே நேரத்தில் குறைந்தபட்ச முதலீட்டு வரம்பு 1000 ரூபாய் ஆகும். தற்போது இந்த திட்டத்தில் 8.2% வட்டி விகிதம் வழங்கப்படுகிறது. நீங்கள் இந்த திட்டத்தில் அதிகபட்சமாக 30 லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்தால் 5 ஆண்டுகளுக்கு 8.2% வட்டி விகிதத்தில் நீங்கள் 12,30,000 ரூபாய் வட்டியாக பெறலாம். ஒவ்வொரு காலாண்டுக்கும் 61,500 ரூபாய் வட்டியாக உங்கள் கணக்கில் வரும். இவ்வாறு 5 ஆண்டுகளுக்கு பிறகு மொத்தமாக 42,30,000 ரூபாய் முதிர்வு தொகையாக கிடைக்கும். இந்த திட்டம் வருமான வரி சேமிப்புக்கும் சிறந்தது. வருமான வரித்துறை சட்டம் பிரிவு 80Cயின் கீழ் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யும் தொகையில் 1.5 லட்சம் ரூபாய் வரை வரி விலக்கு பெறலாம். இதற்கு வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 60 வயது அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள் இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்ணலாம். VRS எடுத்துள்ள சிவில் பிரிவு அரசு ஊழியர்கள் மற்றும் பாதுகாப்பு படையில் இருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு வயது வரம்பில் சில நிபந்தனைகளுடன் தளர்வு வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் 5 ஆண்டுகளுக்கு பிறகு முதிர்ச்சியடைகிறது. 5 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த திட்டத்தின் நன்மைகளை தொடர விரும்பினால் டெபாசிட் தொகை முதிர்ச்சி அடைந்த பிறகு 3 ஆண்டுகளுக்கு கணக்கை நீடிக்கலாம். முதிர்வுக்கு பிறகு ஒரு வருடத்திற்குள் கணக்கை நீட்டிக்கலாம். நீட்டிக்கப்பட்ட கணக்குக்கு முதிர்வு தேதியில் பொருந்தும் வட்டி விகிதம் வழங்கப்படும். முதியோர் சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்ய நீங்கள் எந்த அங்கீகரிக்கப்பட்ட வங்கி அல்லது தபால் நிலையத்திலும் கணக்கை திறக்கலாம். கணக்கை தனியாக அல்லது மனைவியுடன் கூட்டாக திறக்கலாம். தேவையான ஆவணங்கள் என்னன்னா புகைப்படம், ஆதார் அட்டை, வயது சான்றிதழ், வங்கி கணக்கு விவரங்கள். இந்த திட்டம் முதியோர்களின் நிதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர்கள் தங்கள் ஓய்வூதிய காலத்தில் நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருக்க முடியும். அரசாங்க வங்கிகள் அல்லது தபால் நிலையங்களை தொடர்பு கொள்ளவும். அதிகாரப்பூர்வ இணையதளம் www.indiapost.gov.in. இந்த திட்டத்தின் மூலம் முதியோர்கள் தங்கள் பணத்தை பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு உயர்வு வட்டி விகிதத்தில் சம்பாதிக்கலாம். இது அவர்களின் ஓய்வூதிய காலத்தை நிதி ரீதியாக பாதுகாப்பானதாக மாற்றும். ஸோ இது ஒரு முதியோர்களுக்கு சூப்பர் திட்டம்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க ஓய்வு காலத்தில் அவங்களுக்கான தேவைகளுக்கான பணம் வந்து பார்த்திங்கன்னா வட்டி மூலமாகவே வந்துடும். ஸோ இது ஒரு நல்ல திட்டம்னே சொல்லலாம். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.